ஏ மச்சி, நேற்று பாத்தியா ஃபர்ஸ்ட் சிங்கிளு? சும்மா மாச தரமா இல்லை? தளபதி கச்சேரி தான் இதுக்கப்புறம் 2026 பொங்கலுக்கு நாங்கள் தான்.
குசு பாண்டே, குசு பாண்டே, குசு பாண்டே, ஏய் குசு பாண்டே, குசு பாண்டே, குசு பாண்டே.
அப்புறம் எப்படி மச்சி போகுது?
ஆ, நம்ம நிக்கிற இடத்துல நீ நின்னுக்கிறானே, இவனு ஒரு பாம்பை போட்டுற வேண்டியதான்.
என்ன பச்சை பயிர் வைக்கிற மாதிரி வாசனை வருது? சரி விடு, அது விடு மச்சான், எங்கே ஒன்றும் இல்லை, சும்மா தான். நான் சொல்கிறேன்.
என்ன மூதேவி அசராமே நிக்குது. லெவல் 2 போட்டுருவேன் தான்.
என்னடா சாக்கடை எதுனா கலர்றானுங்களா? இப்படி வாசனை வருது, பக்கத்தில் வாசனை நின்னுங்கிறான். சரி சரி, நீ சொல்லு மச்சான்.
என்ன இந்த மூதேவி இடிச்சாலும் புயல் அடிச்சாலும் நவராது போலுக்குது. இப்ப நம்ம அணுகுண்டாயத்தை தேர்ட் லெவல் இறக்குனாதான் வேலை ஆகும். இப்ப பாடுறா நீ எப்படி இருக்கிறன்னு பாக்குறேன்.
பாம்பை போட்டான்டா டேய். ஐயோ நிக்க முடியலடாப்பா சாமி.
நல்ல வேலை மூதேவி போயிட்டான். இப்ப நிம்மதியா நம்ம ஆள் கூட பேசலாம் நிம்மதியா.
அம்மு குட்டி, செல்ல குட்டி, ஜாங்கிரி, உம்மா. சொல்லு பேபி. ஆ, இங்க தான் நின்னுக்கிறேன் பேபி.
என்ன இது, இப்பதான் ஒரு மூதேவி தத்தணும், அதுக்குள்ள இன்னொரு காரி மிஞ்சல் வந்துக்குது. இவனுக்கும் போட்டுற வேண்டியதான் ஒரு பாம்பை.
I love கர்மம் கர்மம். சி சனிய, உனக்கு சென்ஸ் இல்ல, ஒரு மூளை இல்ல, அறிவு இல்ல. உன் வீட்டுல உன்னை எப்படி வளர்த்துக்கிறாங்க? பப்ளிக் பிளேஸ் எப்படியா பண்ணிருப்ப? ஹலோ சொல்லு பேபி. பேபி பேபி, நான் இல்ல பேபி, உன் குசு விட்டுக்கிறேன் பேபி. ஏன்டா ஏன் ஏன்டா ஒரு குசு விட்டு ஒரு குடும்பத்தையே பிரிச்சு விட்டியடா. Hello baby baby.
இவன் எங்கதான் போயிருப்பா? மச்சான் பாகு, யாழ் எங்கனா பாத்தியாடா?
பாஸ், இதுக்கப்புறம் ஆளை பார்க்கவே முடியாது பாஸ்.
ஏன்டா என்னடா சொல்றா?
உங்க குசுநாத்தம் தாங்க முடியாம அவ பண்ணி பாடி கூட ஓடி போயிட்டா பாஸ்.
ஆ?
யாரோ காதலிச்சு உருப்படல, ஒன்னும் சரிப்படல, வாழ்க்கையிலே என்றும் சுகப்படல.